baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, இன்றைய விடியல் உனக்கான விடியலாக மாறிவிட்டது என் செல்லமே. இனி அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். செல்வமும் வளமும் சேர்ந்து நீயும் உன் குடும்பமும் பணக்காரராக வாழப் போகிறீர்கள். நீண்ட நாட்களாக நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இனி நிறைவேறும். உன் சுற்றத்தார் மதிக்க நீ வாழப்போகிறாய். எத்தனையோ விஷயங்களை ஏக்கத்தோடு நீ பார்த்து கொண்டிருந்தாய். அவையெல்லாம் இனி உன் கையில் வந்து சேரும். இனியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இத்தனை நாட்களாக நீ ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பதற்கு யோசிக்கும் போது, ஒரு நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போதுதான் முன் எப்போதும் இல்லாத தடங்கள் எல்லாம் வரும். எப்படி பௌர்ணமி என்றால் கடலில் தண்ணீர் ஓட்டம் அதிகம் ஆகுமோ, அமாவாசை என்றால் எப்படி தண்ணீர் உள்வாங்குமோ, அதை போலவே இதுவும் இயற்கை. அதை நினைத்து நீ கவலைப்படாதே. என்னடா எடுத்தது எல்லாம் தடங்கல் ஆகிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ நினைத்த ஒரு விஷயம் உடனே நடந்தது என்றால் அதில் உனக்கு படிப்பினை இருக்காது. நடந்த விஷயத்தில் நல்லது எது, கெட்டது எது அப்படி என்று உனக்கு புரிந்து இருக்காது. வாழ்வில் படிப்பினைதான் எல்லாம். ஜெயித்தால் மட்டுமல்ல, தோல்வியிலும் தான் படிப்பினை இருக்கிறது. அதனால் தான் தோற்றவர்கள் சில காலத்தில் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள். அவர்கள் செய்யும் ஒரே காரியம் என்னவென்றால்தான், எதற்காக தோற்றோம், எடுத்த காரியத்தில் எதை சரியாக செய்தால் அடுத்த முறை வெற்றி பெறலாம் என்பதை அலசி ஆராய்ந்து மீண்டும் அந்த தவறை செய்யாமல் ஜெயித்து காட்டுகிறார்கள். இதையே நீயும் உன் மனதில் வைத்துக்கொள். நீ தோல்வியடைந்தால் எதனால் தோல்வி அடைந்தாய் என்பதை முழுவதுமாக ஆராய்ந்து அந்த தோல்விக்கான காரணத்தை குறித்துக்கொள். அடுத்த முறை நீ முயற்சி செய்யும் போது அந்த தவறை மீண்டும் செய்யாதே. இப்படி செய்தாலே போதும், வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை சேரும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை நிச்சயம் உன் பாதையில் வெல்ல வைக்கும். அடுத்தபடியாக வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணம் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம்.
மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தால் என்ன, நீ எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அடைந்தால் தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு என்ன ஆகிறது என்ற மனநிலையை வளர்த்துக்கொள். அடுத்தவர்களை பற்றிய சிந்தித்துக் கொண்டு அவர்கள் இதை பற்றி என்ன நினைப்பார்களோ அதை பற்றி என்ன நினைப்பார்களா என்று அவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. உன் வாழ்க்கைக்கான இலக்கை தேர்ந்தெடு. வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். வெற்றி பெறுபவர்களுக்கு தனக்கான இலக்கு எது என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். இந்த சிக்கலில் இருந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன் என்று கவலைப்படுகிறாய். கண்டிப்பாக கவலையே படாதே. நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பேன். பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருக்கிறது என்று நீ கவலைப்படுகிறாய். அவை அனைத்தையும் என் அருளால் மிக விரைவிலேயே தீர்க்கப்படும். நான் தான் சொல்கிறேனே, இனி நீ வாழப் போகிற வாழ்க்கையை பார்த்து உன் உறவினர்கள் மிரளப் போகிறார்கள். அதனால் இனிமேல் எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதைக் கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக புதிர்கொண்டு உன் மனதில் இருப்பதும் ஒன்று, வெளியில் நீ நடப்பது ஒன்று என்று திகழ்கிறதா? உன் பிடி இருந்தும் உன் கையில் இருந்து நழுவுவது போல் தோன்றுகிறதா? அதற்கு காரணம் உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன் மேல் சிக்கியுள்ளது. அதன் பிடியில் இருந்து மீள மோதிக்கொண்டு இருக்கிறாய்.
அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள். உன் கையில் இருந்து உன் நிலைப்பாட்டை நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளன. அதை மீண்டும் உன்னிடம் தருவேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ அதை போலவே நீ மாயை என்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி நீ துயர்படுகிறாய். உன் மனம் அதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவு இழந்தது போன்ற ஒரு உணர்வு மாயை ஆட்கொண்டு இருப்பது ஒரு குருவை சரண் அடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கிறது என்பது தெரியும். அதனால் தான் நீ உணர்கிறாய் உன்னை மாயை சூழ்ந்து உள்ளது என்று. அதனால் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டுக் கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கின்றது. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. அதுபோல் மற்றவர்களை உன்னிடம் இருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கான வித்துக்கோள். இவ்வளவு எதிர்மறை உன்னில் இருக்கின்றது என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்து உன்னை பக்குவப்படுத்துவேன். என் baba என்னிடம் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று என்னில் நீ கொண்ட உண்மையான நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். என் மேல் உள்ள நம்பிக்கையும் மீறி உன் மனதில் பயம் ஏற்படுத்தினால் அது உனக்கு என் மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதிற்குள் ஊடுருவ செய்கிறது. அது போய் உன்னுடைய நம்பிக்கையும் விசுவாசமே உறுதி கொண்டு உள்ளது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயேதான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ என்னிடம் வந்து சேர்த்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தியிருக்கிறாய். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்மபந்தத்திலிருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ செய்யும்.
நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்றும் இருப்பேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் போர்க்காலம்தான். நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். நல்லதே நடக்கும்.